Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து நீங்கள் இந்த ரெசிபி வந்து செஞ்சு வச்சுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதும் இது வந்து ஆறி வரட்டுங்க, எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 1 கப் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து நம்ம மிக்சிங் பவுலுக்கே மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நெய் சேர்த்தது வந்து இது வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு, சாரிங்க. நீங்கள் வந்து மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா ஹார்டாயிரும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக பிசைய வேண்டாங்க, செமி சாஃப்டாக பிசைஞ்சால் போதும். கொஞ்சம் திக்காகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கெல்லாம் பிசைஞ்சிங்கன்னா நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து செமி சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லேயர் லேயராக வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப குழகுழப்பாகவும் பிசைஞ்சிடாதீங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்மளுக்கு இதெல்லாம் மாவு பிணைகிற பக்குவமும் முக்கியங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து நம்ம திரும்பவும் லைட்டாக ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 2லேருந்து 3 பார்ட்டாக நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேய்ச்சி எடுக்கிறதுக்கு எந்த கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பொரிச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். ரொம்ப திக்காக கட் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து வராது. நம்மளுக்கு உள்பகுதி வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு பிஸ்கெட் மாதிரி வரணும்னா நீங்கள் மெல்லிசான லேயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம சேர்த்துடலாங்க. இது வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ இது ஒரு சைடு நல்லா செவந்தது, இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்து பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. அதிகமாகவும் நீங்கள் வந்து பொரிச்சிங்கன்னா ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கரெக்டான ஃப்ளேம் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டான snacks வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.